கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் நம்முடைய தியானத்திற்கென்று எடுத்துக்கொள்ளக்கூடிய வேத பகுதி தீத்து புஸ்தகம் முதல் அதிகாரம். அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துவுக்கு எழுதின நிருபம் முதல் அதிகாரம், புதிய ஏற்பாட்டில் இருநூற்றி தொண்ணூற்றி நாலாவது பக்கம். தேவனுடைய ஊழியக்காரனும் இயேசு கிறிஸ்துனுடைய அப்போஸ்தலனுமாகிய பவுல் பொதுவான விசுவாசத்தின்படி உத்தம குமாரனாகிய தீத்துவுக்கு எழுதுகிறதாவது:
பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய இரட்சகராயிருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக.
பொய்யுரையாத தேவன் ஆதி காலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி அதை குறித்த நம்பிக்கையை பற்றி தேவ பக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும்படி,
ஏற்ற காலங்களிலே நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய கட்டளையின்படி எனக்கு ஒப்புவிக்கப்பட்ட பிரசங்கத்தினாலே தமது வார்த்தையை வெளிப்படுத்தினார்.
நீ குறைவாய் இருக்கிறவ இருக்கிறவைகளை ஒழுங்குபடுத்தும்படிக்கும் நான் உனக்கு கட்டளையிட்டபடியே பட்டணங்கள் தோறும் மூப்பரை ஏற்படுத்தும்படிக்கும் உன்னை கிரேத்தா தீவிலே விட்டு வந்தேனே.
குற்றஞ்சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியையுடைய புருஷனும் துன்மார்க்கரென்றும் அடங்காதவர்களென்றும் பேரெடுக்காத விசுவாசமுள்ள பிள்ளைகளை உடையவனுமாயிரு உடையவனுமாகிய ஒருவன் இருந்தால் அவனையே ஏற்படுத்தலாம்.
ஏனெனில் கண்காணியானவன் தேவனுடைய உக்கிரானக்காரன உக்கிரானக்காரனுக்கு ஏற்ற விதமாய் குற்றம் சாட்டப்படாதவனும் தன் இஷ்டப்படி செய்யாதவனும் முற்கோபம் இல்லாதவனும் மதுபான பிரியம் பிரியமில்லாதவனும் அடியாதவனும் இழிவான ஆதாயத்தை இச்சியாதவனும்
அந்நியரை உபசரிக்கிறவனும் நல்லோர்மேல் பிரியமுள்ளவனும் தெளிந்த புத்தியுள்ளவனும் நீதிமானும் பரிசுத்தவானும் இச்சையடக்கமுள்ளவனும்
ஆரோக்கியமான உபதேசத்தினாலே புத்தி சொல்லவும் எதிர் பேசுகிறவர்களை கண்டனம் பண்ணவும் வல்லவனுமாய் இருக்கும்படி தான் போதிக்கப்பட்டதற்கு ஏற்ற உண்மையான வசனத்தை நன்றாய் பற்றி கொள்ளுகிறவனுமாய் இருக்க வேண்டும்.
அநேகர் விசேஷமாய் விருத்தசேதனமுள்ளவர்கள் அடங்காதவர்களும் வீண் பேச்சுக்காரரும் மனதை மயக்குகிறவர்களுமாயிருக்கிறார்கள்.
அவர்களுடைய வாயை அடக்க வேண்டும். அவர்கள் இழிவான ஆதாயத்துக்காக தகாதவைகளை உபதேசித்து முழு குடும்பங்களையும் கவிழ்த்து போடுகிறார்கள்.
கிரேத்தா தீவார் ஓயா பொய்யர், துஷ்ட மிருகங்கள், பெருவயிற்று சோம்பேறிகள் என்று அவர்களில் ஒருவனாகிய அவர்கள் தீர்க்கதரிசியானவனே சொல்லியிருக்கிறான்.
இந்த சாட்சி உண்மையா இருக்கிறது. இது முகாந்தரமாக அவர்கள் யூதருடைய கட்டுக்கதைகளுக்கும் சத்தியத்தை விட்டு விலகுகிற மனுஷருடைய கற்பனைகளுக்கும் செவிகொடாமல்
விசுவாசத்திலே ஆரோக்கியம் உள்ளவர்களாயிருக்கும்படி நீ அவர்களை கண்டிப்பாய் கடிந்துகொள்.
சுத்தம் உள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாயிருக்கும், அசுத்தம் உள்ளவர்களுக்கும் அவிசுவாசம் உள்ளவர்களுக்கும் ஒன்றும் சுத்தமாயிராது. அவர்களுடைய புத்தியும் மனசாட்சியும் அசுத்தமாயிருக்கும்.
அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோமென்று அறிக்கை பண்ணுகிறார்கள், கிரியைகளினாலோ அவரை மறுதலிக்கிறார்கள்.
அறிக்கை பண்ணுகிறார்கள், கிரியைகளினாலோ அவரை மறுதலிக்கிறார்கள். அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியையும் செய்ய ஆகாதவர்களுமாய் இருக்கிறார்கள்.
அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியையும் செய்ய ஆகாதவர்களுமாயிருக்கிறார்கள்.
ஸ்தோத்திரம், அல்லேலூயா. இந்த அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துவாராக. என்னுடைய ரகசியங்களை, ஆழங்களை ஆண்டவர் நமக்கு விளக்கி கொண்டு வருவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தீமோத்தேயும் பவுலுக்கு நல்ல ஒரு உத்தம சீஷனாக இருந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தீத்துவை குறித்து நீங்க தியானிக்கணும் அப்படின்னா ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் ஏழாம் அதிகாரத்தையும் எட்டாம் அதிகாரத்தையும் நீங்க வீட்டில் போய் வாசிங்க. ரெண்டு கொரிந்தியர் ஏழு எட்டுல, அப்புறம் கலாத்தியர் ரெண்டாம் அதிகாரம், இதுல வந்து தீத்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மே முக்கியமான காரியம் என்னன்னா, தீத்து வந்ததினாலே தேவன் எங்களுக்கு ஆறுதல் செய்தார் அப்படின்னு பவுல் ஒரு இடத்துல எழுதுகிறார். அப்ப மிகவும் நெருக்கப்பட்ட நேரத்துல பொருளாதார விஷயத்திலேயோ இல்லை எந்த ஒரு காரியத்திலோ தெரியல, தீத்து வந்து ஆறுதல் செய்கிறவராக இருந்திருக்கிறார். சரியா? இன்னொரு முக்கியமான பொறுப்பு என்ன அப்படின்னா, தர்ம காரியம் அப்படின்னு சொல்லி பவுல் ஒன்று ஏற்படுத்துகிறார். அது எருசலேமில் இருக்கிற பரிசுத்தவான்கள் பஞ்சத்துல அவங்க வறுமையில தரித்திரப்படுறதுனால மற்ற சபைகளிலிருந்து பொருட்களை சேகரித்து அவங்களுக்கு போய் கொடுக்கணும். அந்த பொறுப்பை வந்து தீத்துவுக்கு தான் பவுல் நியமிச்சிருந்தார். அந்த காரியத்தில் அவன் ரொம்ப உண்மையா இருந்தான் அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கிறோம். இதுதான் தீத்துவை குறித்த பேக்ரவுண்ட். நீங்க ஆழமா தெரிஞ்சுக்கணும்னா ரெண்டு கொரிந்தியர் ஏழு எட்டு, கலாத்தியர் ரெண்டாவது அதிகாரம், இதை நீங்க வாசிச்சு பார்த்துக்கோங்க. சரி, இன்னைக்கு நாம தியானத்திற்கென்று எடுத்துக்கொள்ளக்கூடிய பகுதி என்ன அப்படின்னா, இந்த பகுதியில் ஒன்பது பத்து பதினொன்று இந்த மூன்று வசனங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு நானே வாசிக்கிறேன். அங்க பாருங்க, ஒன்பதாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, ஆரோக்கியமான உபதேசத்தினாலே புத்தி சொல்லவும் எதிர் பேசுகிறவர்களை கண்டனம் பண்ணவும். அந்த ஒரு பகுதி. அடுத்து பத்தாவது வசனம், அநேகர் விசேஷமாய் விருத்த சேதனம் உள்ளவர்கள் அடங்காதவர்களும் வீண் பேச்சுக்காரரும் மனதை மயக்குகிறவருமாய் இருக்கிறார்கள், அவர்களுடைய வாயை அடக்க வேண்டும். இந்த பகுதியை தான் நம்ம தியானிக்க போறோம். எதிர் பேசுகிறவர்களை எப்படி பண்ணணுமா? கண்டனம் பண்ணணும். இது கொஞ்சம் கஷ்டம்தான். இது வந்து சொல்லப்போனா ஒரு விவாதத்திற்குள்ள டிபேட், எதிர்த்து பேசுறவங்க எதை எதை குறித்து? உபதேசங்களை குறித்து. மற்ற வீட்டு சண்டை பிரச்சனை, குழாயடி சண்டை, வாய்க்கா வரப்பு, அதெல்லாம் அவுட் ஆஃப் சப்ஜெக்ட். அதுக்கெல்லாம் நம்ம வந்து போகவே முடியாது. ரெண்டாவது என்ன காரியம் அப்படின்னா, நமக்கு ரெண்டு விஷயம், நம்ம எதிர்த்து பேசுகிறவர்கள் தேவனுடைய பிள்ளைகளா அல்லது தேவனை அறியாதவர்களா, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது தேவனை அறியாதவர்களா நீங்க வந்து சில கிறிஸ்துவங்களை கூட அந்த லிஸ்ட்ல எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்க பேருக்கு தான் கிறிஸ்துவங்களா இருப்பாங்க, ஆனா அவங்கள்ட்ட அந்த கிறிஸ்துவ வாடையே இருக்காது, ஆண்டவருடைய அன்பின் அடையாளம் இருக்காது, கொஞ்சம் கூட அந்த ஃபிளேவரே இருக்காது. அவங்களையும் நீங்க வந்து தேவனுடைய பிள்ளைங்களோட லிஸ்ட்ல சேர்க்க முடியாது. அவங்களையும் நீங்க வந்து என்ன பண்ணணும், இந்த கோர்ட்டுக்கு வெளியில தான் நிப்பாட்டணும். அப்போ தேவனை அறியாத ஜனங்கள் மத்தியில ஜீரோ தான். நம்ம எந்த வாக்குவாதங்களும் தர்க்கங்களும் நம்மளால ஒண்ணுமே பேச முடியாது.
ரெண்டாவது என்னன்னா, இங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மாட் ஆரோக்கியமான உபதேசங்களுக்கு விரோதமாக. அப்ப தவறான உபதேசங்கள், கள்ள தீர்க்க தரிசனங்கள், சத்தியத்தை புரட்டுகிறது, வேதத்தை புரட்டுகிற புரட்டர்கள், அப்படிப்பட்டவர்கள் மத்தியில சொல்லப்பட்டிருக்கு எதிர் பேசுகிறவர்களை கண்டனம் பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்கு. சரியா? அடுத்து பாருங்க, பத்தாவது வசனத்துல விருத்த சேதனங்கள் எப்படி இருப்பாங்களாம்? ரொம்ப அடங்காதவர்கள், வீண் பேச்சுக்காரர், மனதை மயக்குகிறவர்கள், அவர்களுடைய வாயை அடக்க வேண்டும். இதெல்லாம் வாசிக்கும் போது அப்படியே சும்மா வேட்டியை வரிஞ்சு கட்டிட்டு அப்படியே களத்துல இறங்கணும் போல இருக்கும், அப்படியே முறுக்கி விட்டது மாதிரி இருக்கும் பவுல் பேசுறது. ஆனா ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா நம்ம அப்படி அதிகமான வாக்கு தத்தங்கள், சரி வாக்கு வாக்குவாதங்களை நாம ஈடுபட முடியாது. நிறைய டிபேட்லாம் இருக்கு யூடியூப்ல பார்த்தீங்கன்னா, புற மதஸ்தாருக்கும் நமக்கும் உள்ள அந்த வேதத்தை வச்சு என்ன பண்றாங்க, பயங்கரமா ஆர்குமெண்ட்லாம் பண்றாங்க. அதுல எனக்கு சம்மதி இல்லை. அப்படியெல்லாம் அவங்கள வந்து டிபேட் பண்ணி ஜெயிக்க முடியாது. அது வந்து சரியானதல்ல. ஆனால் அதை வந்து செய்கிறாங்க. அது அவங்க வேதத்தின் மேல் வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு ஆர்வம், எனக்கு வேதத்தின் மேல் உள்ள தெளிவு, அந்த ஒரு அன்பு, அந்த உண்மை தெரிஞ்சதுனால அது எப்படியாவது அந்த அந்த டிபேட்ல, அந்த வாக்குவாதத்துல நான் வந்து சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி சில மேடைகள் அமைக்கப்படுகிறது. அது எனக்கு சரியாக தோணவில்லை. சரி, நம்முடைய காரியத்துக்கு வருவோம். அப்போ இப்படிப்பட்ட சூழல்ல நாம என்ன செய்யணும்? இப்படி எதிர் பேசுகிறவர்களை கண்டனம் பண்ணவும் மற்றவர்களுடைய வாயை அடக்குகிற சம்பவத்துல நாம எப்படி செயல்படுறது? ஆனா இதே பவுல் தான் பாருங்க, தீமோத்தேயு ஒன்று தீமோத்தேயு புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் மூணு நாலு இதெல்லாம் நீங்க வாசிச்சு பாருங்க. கொஞ்சம் சீக்கிரம் வாசிங்க. ஒன்று தீமோத்தேயு ஆறு மூணு நாலு வாசிங்க.
ஒருவன் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆரோக்கியமான வசனங்களையும் தேவபக்திக்கேற்ற உபதேசங்களையும் ஒப்புக்கொள்ளாமல் வேற்றுமையான உபதேசங்களை போதிக்கிறவனானால் அவன் இறுமாப்புள்ளவனும் ஒன்றும் அறியாதவனும் தர்க்கங்களையும் வாக்குவாதங்களையும் பற்றி நோய் கொண்டவனும் நோய் கொண்டவனுமாயிருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பாருங்க, இப்படி தர்க்கங்களையும் வாக்குவாதங்களையும் பண்ணுகிறவன் நோய் கொண்டவன் அப்படின்னு இவர் தான் சொல்றாரு. அது எங்க பாத்தீங்கன்னா மூணாவது தெளிவா சொன்ன ஆரோக்கியமான உபதேசங்களுக்கு எதிரடையாக. இதுலயும் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் வசனத்துல தீத்துல ஆரோக்கியமான உபதேசத்தினாலே புத்தி சொல்லவும் எதிர் பேசுகிறவர்களை கண்டனம் பண்ணவும். அப்ப நல்ல உபதேசத்துக்கு விரோதமாய் புரட்டாய் பேசுகிறவங்க அங்க வாக்குவாதம் பண்ணா நோய் கொண்டவன் அப்படின்றாரு. இங்க வந்து கண்டனம் பண்ணணும் அப்படிங்கிறாரு. இது ஏதோ ஒரு எதிரடையா இருக்கிற மாதிரி இருந்தாலும் அப்படி அல்ல. சரியா? இதை நாம ஆழமா இன்னைக்கு நாம தியானிக்க போகிறோம். அடுத்து முக்கியமான காரியம் பார்த்தீங்கன்னா வாயை அடக்க வேணுங்கிறார். அது ரொம்ப கஷ்டம். வாசிங்க யாக்கோபு நிருபம் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம். யாக்கோபு மூணு எட்டு.
நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் கூடாது.
ஆ நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் கூடாது,
அது அடங்காத பொல்லாங்குள்ளதும்
அது அடங்காத பொல்லாங்குள்ளதும்
சாவுக்கேதுவான விஷம் நிறைந்ததுமாயிருக்கிறது.
சாவுக்கேதுவான விஷம். பாத்தீங்களா, ஒரு மனுஷனை கொன்னே போட்டுரும் நாவினுடைய. பாருங்க, பாம்பினுடைய விஷத்தை காட்டிலும் நாவில் இருக்கக்கூடிய விஷம் ரொம்ப கொடிதானது, பொல்லாங்கானது. அப்ப அந்த நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் முடியாது. அப்ப என்னுடைய நாக்கே நான் என்னால் அடக்க முடியாது, நான் மற்றவனுடைய வாயை போய் நான் எப்படி அடக்க முடியும்? அது ரொம்ப அரிதான காரியம். என்னையவே நான் அடக்க முடியாது, எனக்கே அந்த கண்ட்ரோல் கிடையாது. அப்படிங்கும்போது அடுத்தவனுடைய வாயை அடக்குவதற்கு எனக்கு என்ன சாமர்த்தியம்? அது முடியாது. அதனால இதை கொஞ்சம் ஆழ்ந்துதான் பவுல் சொல்லிட்டார் அப்படிங்கிறக்கா தயவு செய்து வாயை அடக்க போறேன், மூஞ்சில குத்த போறேன் அப்படின்ட்டு யார்ட்டையும் கொமட்டிலே குத்த போறேன் அப்படிம்பாங்க ஒரு சிலர். அந்த மாதிரி யாரையும் போய் வரிஞ்சு கட்டிட்டு சண்டைக்கு நிற்காதீங்க. அது தேவனை அறிந்தவர்களோ அறியாதவர்களோ அப்படியல்ல. நான் உங்களுக்கு நல்ல நல்ல விளக்கி நான் சொல்லுகிறேன். இதற்கு எல்லாம் நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வியாவது கேட்டணும் அப்படி கேட்கணும். நாக்க புடுங்குற மாதிரி என்ன, நாவை அடக்கிறதுக்கு நாலு கேள்வியா நீ பதில் சொல்றியோ சொல்லையோ, ஏன் ஆதங்கத்துக்கு என்ன பண்ணும், நாலு கேள்வியாவது கேட்டணும். தயவுசெய்து ஒரு கேள்வி கூட கேட்காதீங்க, வேஸ்ட். சரி, நமக்கு இதை எப்படி டீல் பண்றது, அதான் இப்போ நம்ம கஷ்டமா இருக்கும் இல்லையா? டீல் பண்ணி ஆகணும். ஆனா நமக்கு முன்னோடி இயேசு கிறிஸ்து தான். அவர் எப்படி டீல் பண்ணாரு அதை நீங்க பார்க்க பாருங்க. ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தி மூணாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா ஐம்பத்தி மூணு ஏழு.
அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார்.
ஆ ஆ
ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை.
திறக்கவில்லை.
அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும் தன்னை மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டைப் போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார்.
ஆ ஆ ஆ ஆ அவர் நெருக்கப்பட்டும் அத்தனை நிந்தைகள், அடிக்கிறாங்க, தூஷணமா பேசுறாங்க, தகாத சாட்சிகள், பொய் சாட்சிகளை எழுப்புறாங்க, எவ்வளவோ காரியங்கள் அவருக்கு முன்பாக சொன்னாலும் பாருங்க, அவர் மயிர் கத்தரிக்கப்படுகிற ஆட்டை போல வாய் திறவாதவராய் இருந்தார். இப்ப வாய் அவர் திறக்கவே இல்லை. அது என்ன காரணம் அப்படின்னா, அவர் ஒரு வசனத்தை கை கொண்டிருக்கிறார். நம்ம ஏற்கனவே தியானிச்சிருக்கிறோம். வாசிங்க, நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனம். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது பதினொன்னு.
மூடன் தன் உள்ளத்தையெல்லாம் வெளிப்படுத்துகிறான், ஞானியோ அதை பின்னுக்கு அடக்கி வைக்கிறான்.
ம் ஆ ஆ ஞானியோ அதை பின்னுக்கு அடக்கி வைக்கிறான். இது நம்ம ஏற்கனவே வாசிச்சிருக்கிறோம் அதிகாலை ஜெபத்துல. அப்போ இயேசு கிறிஸ்து சர்வ ஞானி, அவர் மாதிரி ஞானி யாருமே கிடையாது. அவருக்கு பேசுறதுக்கு அது தகுதி இல்லை, அது நேரம் இல்லை. அதனால என்ன பண்றார்? காரியத்தை பின்னுக்கு அடக்கி வைக்கிறார். எப்படி அடக்கி வைக்கிறது? அடக்கி வைக்கிறது சொல்லிட்டீங்க, அதுக்கு ஒரு மெத்தேடு இருக்கணும்ல, அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கணும்ல, அது என்ன நாம கண்டுபிடிக்கணும். அப்போ அடுத்தவங்களுடைய வாயை அடக்குவதற்கு நம்முடைய இருதயத்தை அடக்க வேண்டியிருக்கு. அவங்களோட போராட முடியல, வாக்குவாதம் பண்ண முடியல. நம்ம இருதயத்தை தான் அடக்கி வைக்க வேண்டியிருக்கு. ஆனா அதே சமயத்துல காரியத்தையும் சாதிக்கணும். நம்முடைய அந்த நியாயத்தையும் எப்படியாவது வெளியில வந்துடணும். அந்த அந்த உண்மை எப்படியாவது வெளில வந்துடணும். நீ தப்பு பண்ற, இது உண்மை அப்படிங்கிறது எப்படியாவது நிரூபிச்சு ஆகணும். ஆனா அதை நிரூபிக்கிறதுக்கு ஒரு ப்ராசஸ் ஆண்டவர் சொல்லி கொடுக்குறார். அதை நம்ம வாசிக்கலாம். அது ரொம்ப முக்கியமானது. வாசிங்க, எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் எட்டாவது வசனம். எண்ணாகமம் பதினேழு எட்டு.
மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசிக்கும்போது, இதோ, லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது.
ஆ ஆ ம் ஆ ஆ ம் ம் ஆ ப்ரூவ் ஆயிடுச்சு.
அது துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது.
இதுதான் நமக்கு தெரிஞ்ச ப்ராசஸ். அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்றாங்க? வனாந்தரத்துல போய் கொண்டிருக்கும் போது ஆரோனுக்கும் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறாங்க. பயங்கரமா முறுமுறுக்கிறாங்க. நீங்க தான் கர்த்தருடைய காரியத்தை எடுத்து சொல்ல முடியுமா? நீங்க தான் எதிர்த்து பேசுகிறீங்க, மீறி போகிறீங்க. யாரு? கோராக கூட்டத்தார் இருநூத்தி ஐம்பது பேர். அந்த முந்தின அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். பதினாறாவது அதிகார அதிகாரத்தை நீங்க வீட்டுல போய் வாசிச்சு பாருங்க. அப்போ அவன் லேவி தான், கோராக வந்து லேவி தான். ஆனால் மற்ற கோத்திரத்தாரை சேர்த்து கொண்டு இருநூத்தி ஐம்பது பேரை லீட் பண்ணி ஆரோனுக்கு மோசேக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறான், எதிர்த்து பேசுகிறான். அப்படி பண்ணும்போது என்ன பண்றாங்க? அவங்கள ஆண்டவர் வெளில கூப்பிடுறாரு, எல்லாரும் வாங்க அப்படின்னு. இவங்க அவங்க வாசஸ்தலத்தை விட்டு வெளியில வரல. உடனே ஆண்டவர் பண்ண, அவன் வாசஸ்தலத்தை விட்டு எல்லாரும் பிரிஞ்சு போ, எல்லாரும் வெளில போயிரு அப்படின்ட்டார். அந்த இருநூத்தி ஐம்பது பேர் தங்கியிருந்த கூடாரம் அப்படியே பாருங்க, பூமியில பிளவுண்டு அப்படியே இறங்குது. தூப கலசத்தை கொண்டு போய் நிக்கிறாங்க. அவங்களுடைய தூப கலசம் ஒரு மாதிரி ஆகுது, இவங்களுடைய தூப கலசம். அதெல்லாம் நீங்க வாசிச்சு பாருங்க அந்த சரித்திரத்தை. அப்போ கடைசியா மோசே சொல்லுகிறாரு, அந்த இருநூத்தி ஐம்பது பேரும் கொண்டு வந்த தூப கலசத்தை என்ன பண்ணுங்க, அதை தகடாக அடித்து பலிபீடத்திலே ஒட்டிருங்க. அப்போ அது ஒரு அடையாளமா இருக்கும். இப்படி எதிர்த்து பேசினவங்களுக்கு என்ன ஆகும்னா, அப்படி தகடா அடிச்சு பட்டை மாதிரி அடிச்சு மேல போட்டுருவேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்படி சொல்லியும் கூட பாருங்க, மற்ற ஜனங்கள்லாம் கத்துறாங்க மோசேக்கு ஆரோனுக்கு விரோதமா, நாங்கள் எகிப்தில இருந்தா நிம்மதியா இருந்திருப்போம், எங்களை கொன்று போடவா இப்படி நீங்க வந்தீங்க, தேவனுடைய ஜனங்களை கொன்று போட்டீர்கள் அப்படின்னு பழி சுமத்துறாங்க. அவ்வளோ பகிரங்கமா ஒரு அற்புதம் நடந்தும் கூட, இருநூத்தி ஐம்பது பேர் மரித்தும் கூட மற்ற ஜனங்களுக்கு என்ன இல்லை, இவங்க மேல நம்பிக்கை இல்லை, பயம். தேவ ஜனங்கள்ங்கிறாங்க, தேவ ஜனங்களை கொன்று போட்டீர்கள். அப்போதான் ஆண்டவர் ஒரு அவரும் டென்ஷன் ஆயிடுறாரு. ஆண்டவரும், நீங்க விலகுங்க ரெண்டு பேரும், இது எல்லாரையும் துவம்சம் பண்ணி ஒரு வழி பண்ணிடுறேன் அப்படிங்கிறாரு. உடனே மோசே இல்ல ஆண்டவரே அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஆரோனை அனுப்பிச்சு ஜனங்கள் போய் அவன் செத்தவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் நடுவே நின்றான். வாதை நிறுத்தப்பட்டது. அந்த உள்ள இறங்குனது இருநூத்தி ஐம்பது பேர். ஆனா மறுபடியும் எதிர்த்து பேசினால கிட்டத்தட்ட பதினேழாயிரம் பேர் மரித்து போனாங்கன்னு பைபிள் இருக்கு. அல்லேலூயா. அப்போ இந்த நாவை அடக்க யாராலும் முடியாது.
அவங்க எதிர்த்து பேசுறத ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்போ அதற்கு ஒரு ப்ராசஸ், ஒரு மெத்தடை ஆண்டவர் சொல்லுகிறார். பன்னிரெண்டு கோத்திரத்தினுடைய பிரபுக்கள் பன்னிரெண்டு பேர் அதுக்கு பிரதிநிதியாக ஒரு கோலை கொண்டு வாங்க. ஒவ்வொரு கோல்லையும் அவனுடைய பிரபுனுடைய பேர் எழுது. லேவி கோத்திரத்தினுடைய கோல்ல மட்டும் ஆரோனுடைய பேரை எழுது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வச்சிடுறாங்க. உடன்படிக்கை பெட்டிக்குள்ள வச்சிடுறாங்க. மறுநாள் எடுத்து பார்க்கும் பொழுது என்ன ஆகுது? ஆரோனுடைய கோல் மாத்திரம் துளிர்த்திருக்கிறது. அப்ப ஜனங்களுக்குள்ள ஒரு அமைதி உண்டாகும். அப்ப நிரூபணமாகும். அப்ப என்ன அர்த்தம்னா, எங்க அடக்கி வைக்கணும்? எங்க அடக்கி வைக்கணும்? ஞானியோ காரியத்தை பின்னுக்கு அடக்கி வைக்கிறான். அப்போ அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள அடக்கி வைக்கணும். ஜெபத்துல, தேவ சமூகத்துல கண்ணீர் வடிக்கணும். வேற வேற எந்த ப்ராசஸும் கிடையாது. அல்லேலூயா. அவங்க சொன்னதையும் ஒரு பேப்பர்ல கூட எழுதுங்க, நீங்க சொன்னதையும் ஒரு பேப்பர்ல கூட எழுதுங்க. எசேக்கியா பாருங்க, சனகெரிப்பு சொன்ன வார்த்தையை அந்த நிருபத்தை தேவனுடைய ஆலயத்துல விரித்து வைத்தான். ஆண்டவரே அவன் எப்படி சொல்றான், நீங்க என்ன சொல்றீங்க? அவன் அடக்கி வைத்தான். அப்ப அதே மாதிரி நாம் என்ன பண்ணணும்? அடக்கி வைக்கிறதுக்கு ஒரு ஸ்தலம் என்றால் அது உடன்படிக்கை பெட்டியாகிய தேவ சமூகம். தேவ சமூகத்துல நீங்க என்ன பண்ணணும்? அந்த காரியத்தை அடக்கி வைத்து செபித்து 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 வரும்போது ஒரு நாள் ஆண்டவர் அந்த காரியத்தை வெளியரங்கமாக்கும் பொழுது உங்கள் பக்கத்தில் உள்ள நியாயத்தை துளிர்க்க பண்ணுவார். அல்லேலூயா. எது நியாயம், எது சரி, எது உண்மை என்பதை தேவனுடைய பிள்ளைகளுக்கு வழக்காடி அவர் என்ன பண்ணுவார்? துளிர்க்க பண்ணி மற்றவருடைய கோலை தலையை குனிய பண்ணுவார். அதுதான் நம்முடைய தேவன், நமக்காக வழக்காடுகிற தேவன். நாம போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. யார் வாயை அடக்க முடியாது, எந்த ஒரு காரியத்தையும் நாம ஜெயிக்க முடியாது. தேவ சமூகத்துல ஜெபத்தினால தான் நம்ம ஜெயிக்க முடியும். அதனால இந்த காரியத்துல நாம் ஜாக்கிரதையா இருப்போம். எல்லாரும் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம்.